பிறக்கிற எல்லா ஆண் பிள்ளைகளையும் அழித்து விட வேண்டும். எதுக்காக இப்படி ஒரு கட்டளையை பிறப்பித்தார் என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகி கொண்டிருக்கிறாங்க. இவங்க இப்படியே பெருகி கொண்டு இருந்தால் நம்மளை அடக்கி ஆண்டு விடுவார்கள் என்ற நோக்கத்தோடு அவர்களை அழித்துவிட வேண்டும் என்று, பிறக்கிற ஆண் குழந்தைகளை கொன்றுவிட வேண்டும் என்று மருத்துவச்சிகளுக்கு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. ஆனால் மருத்துவச்சிகள் ஆண்டவருக்கு பயந்ததுனால அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த தாயையும் பிள்ளையையும் காப்பாற்றி விடுகிறார்கள். அதனால தான் அந்த பார்வோன் என்ன செய்கிறார்னா, எல்லா பிள்ளையும் நதியில் கொண்டு போட்டு பச்சிளம் குழந்தைகளை கொன்றுவிட வேண்டும் என்று இரக்க குணம் இல்லாத ஒருத்தனாக காணப்பட்டான். இந்த இரக்க குணம் இல்லாத ஒருத்தனுக்கு இரக்க குணம் உடைய ஒரு அழகான ஒரு குமாரத்தி காணப்படுகிறாள். அவளை தான் பார்வோனின் குமாரத்தி என்று அழைக்கிறோம். இவ ஒரு தலைவனை உருவாக்குவதற்கு இவளுடைய இரக்க குணம் காணப்பட்டது. இவ அந்த நைல் நதிக்கு போகிறா. அந்த நைல் நதியில் அந்த பிள்ளையை பார்த்த உடனே தாதியை சொல்லிவிட்டு அந்த பிள்ளைய கையில் எடுக்கிறா. அவள் கையில் எடுக்கிற நேரத்தில் அவளுக்கு தெரியும், இது ஒரு எபிரேய பிள்ளை என்று தெரியும். தன்னுடைய தகப்பனார் இப்படி ஒரு சட்டத்தை போட்டிருக்கிறாருன்னு தெரியும். ஆனால் அவன் என்ன செய்கிறார்னா, அந்த பிள்ளையை அப்படியே பார்த்து விட்டு, இந்த பிள்ளைய நான் எனக்காக வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு தாயின் இடத்துல போய், இந்த பிள்ளையை வளர்க்குறதுக்கு நான் உனக்கு சம்பளம் தாரேன் அப்படின்னு சொல்லி அவ இரக்க குணமுள்ளவளாக நடந்து கொள்கிறார். எபிரேய குழந்தைன்னு தெரிந்தும் சம்பளம் கொடுத்து அந்த பிள்ளையை வளர்த்து ஆளாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது இந்த பார்வோனின் குமாரத்திக்கு இருந்த ஒரு ஆசையாக இருந்தது. அதனால்தான் வேதாகமம் சொல்லுகிறது, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கத்தை பெற்றுக்கொள்வார்கள்.